இன்று உழைப்போர் உரிமை இயக்கம் இளைய தொழிற்சங்க மையம் சார்பில் இன்றைக்கு மாநகராட்சி ஆணையர் அவர்கள் மரியாதைக்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஏற்கனவே ஜிஓ எண் அறுபத்தி ரெண்டின் படி என்எல்எம் தொழிலாளருக்கு ரூபாய் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்றது. நாலாம் தேதி மாநகராட்சி ஆணையர் அவர்கள், மதிப்பிற்குரிய மாநகராட்சி ஆணையர் அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும், உண்ணாநிலை போராட்டத்தை முடிவு கொண்டு வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் போராட்டம் முடிவு கொண்டு முடிவுக்கு கொண்டு வந்தோம். இப்போது உழைப்போர் இயக்கத்தினுடைய முன்னணிகள் ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது மண்டல முன்னணிகளோடு இன்றைக்கு பேச்சுவார்த்தை என்பது நடந்தது. மாண்புமிகு ஆணையர் அவர்கள் கலந்து கொண்டார். இந்த மாதமே ஜிஓ அறுபத்தி ரெண்டின் படியான சம்பளம் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாவை அளிப்பதாகவும், இந்த வழக்கின் மூலமாக, போராட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட நாற்பது கோடி வரை தொழிலாளர்களுக்கு இந்த பயன்கள் சேரும் என்றும் தெரிவித்தார். சங்க தரப்பிலிருந்து ஐந்தாவது, ஆறாவது மண்டலம் தனியாருக்கு விடக்கூடாது, பெண்களுக்கு கழிப்பறை வசதிகள் உடனடியாக செய்து தர வேண்டும், மகப்பேறு விடுப்பு, தேசிய விடுப்பு, பண்டிகை விடுப்பு உண்டான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், வாரிசு வேலை என்பது அந்த குடும்பத்தில் இறந்து போனவங்களுக்கு, நோய் நொடியில் பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கு அளிக்க வேண்டும் உட்பட கோரிக்கைகளை எழுப்பியிருந்தோம். பெண்களுக்கு கழிப்பறை வசதி உட்பட மற்ற கோரிக்கைகளை பரிசீலனை செய்வதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடம் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அடிப்படை உபகரணங்கள், மாஸ்க், கிளவுஸ் கொடுப்பதை பற்றியும் கோரிக்கை எழுப்பியிருந்தோம். நாங்கள் எல்லா விதமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்தில் செய்யறதுக்கு இருக்கோம்னு இன்னைக்கு ஆணையர் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இன்றைக்கு பேச்சுவார்த்தை நல்ல முறையில் போயிருக்கு. மனு கொடுத்துருக்குறோம். இந்த மாதம் தொழிலாளருக்கு கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா வழங்கப்படும். இதனால முப்பத்தோரு நாள் கம்பேர் பண்ணால் ரெண்டாயிரத்தி நாற்பது ஆகும். வழக்கமாக இருபத்தாறு நாள் தான் வேலை இருக்கணும். ஆனால் முப்பத்தோரு நாள் வந்தால் வரும். நாற்பது கோடி ரூபாய் சம்பள உயர்வு கிடைப்பதற்குண்டான போராட்டத்தை தொழிலாளர்கள் ஒற்றுமையின் மூலமாக, இடது தொழிற்சங்க மையத்தினுடைய உழைப்பவர்களுடைய கோரிக்கையின் மூலமாக நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுக்கு ஒத்துழைப்பு வந்த ஒத்துழைப்பு தந்த பல்வேறு சங்கங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகாரிகளுக்கும் சேர்த்து நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.